சிந்தூர பூவே சிந்தூர பூவே ஜில்லென்ற காற்றே, என் மன்னன் எங்கே என் மன்னன் எங்கே நீ கொஞ்சம் சொல்லாயோ. ம் மயிலுக்கு தொகைக்கெல்லாம் நல்லா கலர் அடிச்சிச்சு. ம் குளம் சூப்பராக இருக்குல்ல. இதில் மட்டும் ஒரு சாணி உருண்டை பிடிச்சி அதில் ஒரு பூசணி பூ வச்சுட்டேன்னு வச்சுக்கேன், சூப்பராக இருக்கும். வாசலிலே பூசணி பூ வச்சு புட்டா வச்சு புட்டா, நேசத்துல என் மனச தச்சு புட்டா தச்சு புட்டா. நீங்க நல்லா பாட்டு பாடிட்டு இருக்க, இந்த ஊருக்குள்ள என்ன நடக்குதுன்னு தெரியுமா உனக்கு? ஏண்டி காலையில உனக்கு வேலை வெட்டி எதுவுமே கிடையாதா? ஊருக்குள்ள என்ன நடந்தானடி? அவ அவ என்ன பேசினுக்கா தெரியுமா? அவன் அவனுக்கு காலையில வீட்டுல இருக்க வேலையே செய்யறதுக்கு முடியல. ஆ இல்ல வேற ஊர்ல இருக்க கதையெல்லாம் வேற கேட்டு வந்திருக்கியா நீ? உன்னை பத்தி தான் பேசினுக்காளுங்க. என்னது என்ன பத்தி பேசினுக்காங்களா? என்ன பத்தி என்னடி பேசுறாங்க? நேத்து நம்ம சினிமாக்கு போயிட்டு வந்தோம்ல. ஆமா, நம்ம சினிமாக்கு போயிட்டு நைட்டு பத்தரை மணிக்கு தானே வந்தோம். அதனால உன் வீட்டுக்காருக்கும் உனக்கும் சண்டையா? உன்னை அடிச்சு மண்டையை உடைச்சு உன் வீட்டுக்காரர் உன்னை வீட்டை விட்டு துரத்திட்டாரா? நீ வந்து ஏதோ குளத்துல குட்டையில விழுறேன்னு சொல்லிட்டு போயிட்டியா? அதான் பேசினுக்காங்க. எது என் வீட்டுக்காரர் என் மண்டையை உடைச்சிட்டாரா? நான் போய் குளத்துல குட்டையில விழ சொன்னேன்னா இதெல்லாம் எப்படி நடந்தது? ம் எப்போ நடந்தது உனக்கே தெரியல, ஊர் ஃபுல்லாக பேசினுக்காங்க. அதுதான் ஏண்டி நைட்டு நம்ம சினிமாக்கு போயிட்டு வந்தோம், லேட் ஆயிடுச்சு சொல்லிட்டு நம்ம மாமா திட்டினாரு. அதுக்கப்புறம் ஆ நாங்கள் போய் கும்மன் படுத்து தூங்கிட்டோம், அவ்வளோதான். இப்போ காலையில கூட அவர் படுத்து தூங்கினுக்கா. சரி வாசல் போய் கோலம் வச்சுட்டு போய் பால் வாங்கி வந்து காப்பி போட்டு எடுக்கலாம் சொல்லிட்டு நான் பார்த்துருக்கேன். ஆ இந்த அடிச்சு மண்டை உடச்சதெல்லாம் எப்படி நடந்தது எனக்கு தெரியாம? இந்த ஊரை பற்றி தான் தெரியுமே. ஒன்றுனா ஒம்பதுன்னு ஒன்பதா ஆயிரம் ரெண்டாயிரம் கூட சொல்லுங்க. இதுல பேசுற முதல் ஆள் யார் தெரியுமா? இந்த நாலு முடி, இந்த நாலு முடி, இந்த நூறு மீனா, இதெல்லாம் காலையில பேசி நின்று இருக்குங்க. ஏண்டி இவளுங்களுக்கு தேவையில்லாத வேலைலாம்? நீ தான் தேவையில்லாத வேலைன்னு சொல்ற. காலையில பொழுது விடிஞ்சாலே ஆ இதே தானே வேலை, யாரு குடி கெட்டுது, எங்க யாரை சண்டை போட்டாங்க, யாரை அடிச்சு பிறந்தாங்க, எந்த புருஷன் பொண்டாட்டிக்கு சண்டை, இதே தானே காலையில விடிஞ்சாலே. அது பேசிட்டு அதுக்கப்புறமா தான் காலையில காஃபி குடிக்கிறதோ டிஃபன் சாப்பிட்றதோ வேலை. காலையில எப்படா பொழுது விடியோ ஊர் கதை பேசலான்னு சுத்தி நடக்குதுங்களே. ஏன்டி இவ்வளவு மோசமா நடந்துக்கிறாளுங்க? அதான் நாலு கேள்வி நல்லா நறுக்குன்னு கேட்டு வந்தேன். உங்களுக்கு வேலை வெட்டி கிடையாதா? ஆ சோறாக்குற வேலை கிடையாதா? புருஷனை வேலைக்கு அனுப்புற வேலை கிடையாதா? குழந்தைங்க ஸ்கூலுக்கு அனுப்புற வேலை கிடையாதா? நல்லா கேட்டு தாங்க வந்தேன். ஓடுறாளுங்க தெரிச்சு இந்த பக்கமும் அந்த பக்கமும். ஏண்டி காலையில போய் சண்டை போட்டுட்டு வரியா? பின்ன அவங்க பேசுற பேசிக்கணும் கொஞ்சம் சொல்றியா? நல்லா கேட்டுட்டு தான் வந்தேன். சரி விடுடி, அவங்க தான் பேசி போட்டோம், என்ன நடந்துச்சு நமக்கு தெரியல. இல்லக்கா இவங்கெல்லாம் சும்மாவே விடக்கூடாது. ஆ குடும்பத்துல ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்கும், அவங்க வீட்டுல சண்டையே நடக்குது கிடையாதா? ஆ இதெல்லாம் எதுக்கு மற்றவங்க வீட்டுக்கு அதெல்லாம் எதுக்கு பேசுறது? நாம உண்டு நம்ம வேலை உண்டு நம்ம இல்லை. ஆ எந்த கதைக்காக நம்ம போறோம் யார் வீட்டு கதைக்காவது? எப்போ எந்த புருஷன் முன்னாடிக்கு நடுவில் சண்டை வரும் அப்படின்னு காத்து இருப்பாங்க. ஒருத்தர் அப்படி சந்தோஷமா அப்படி வாழ்ந்துடக்கூடாது. சரி சரி, இதை பத்தி நீ பேசினேன்னு வச்சுக்கேன் உங்க வீட்டு வேலை தான் கெட்டு போவோம். போ வேலையை போய் பாரு போ. காலையில என்ன டிஃபன் செய்ய போற? அக்கா நேத்து ஆட்டின மாவு தான் இருக்குதே, இட்லிலாம் தேசம் தோசை ஊற்ற வேண்டியதா. காலையில தோசை வேணாம், இட்லி தான் ஊற்றி கொடுக்க போறேன். ஆ தொட்டுக்கிறதுக்கு வந்து வேர்க்கடலை சட்னி அரைக்கலாமா இல்லை ஏதாவது தக்காளி சட்னி தான் அரைக்கலாமான்னு பார்க்குறேன். சரி சரி, வீட்டுக்கு வந்த மாப்பிள்ளைக்கு காலையில் டிஃபன் செஞ்சு கூட காஃபி கொடுத்தியா இல்லையா? எங்க பால் வேணாம்னு சொல்லிட்டு தான் போனேன். போன இதில் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை, பாலே வாங்கல, அப்படியே வந்துட்டேன். இந்த யாருன்னா எதுனா பேசின்னு போறாங்க, உன் வேலையை போய் பாரு போ. பால் வேணாம் வந்து முதல்ல வீட்டு மாப்பிள்ளைக்கு காப்பி போட்டு கொடு, உங்க வீட்டுக்காரருக்குலாம் காப்பி போட்டு கொடு. அவங்க ஏன் அவங்க வேலையை வெட்டி பார்க்க வேணாவா? அவங்க வேலைக்கு போத்த இல்லையா? போ வேலையை பாரு, உன் குடும்ப விஷயத்த முதல்ல பாரு. யாருன்னா எதனா பேசின்னு போட்டோம், அவங்களால நமக்கு பத்து ரூபாய் லாபமா இல்லை பத்து ரூபாய் நஷ்டமா சொல்லு. அந்த எங்க வேலை வெட்டி விட்டு பேசினாலும் அதுங்களுக்கு தான் நஷ்டம். நம்ம வேலையை பார்க்கலாமா? இருந்தாலும் ரொம்ப ஓவரா தான் பேசுறாளுங்க. சரி நீ பால் வாங்கிட்டே இல்லையா? இந்த கோலம் போட்டு தண்ணி போறேன், அப்படியே எனக்கு வாங்கி தரியா? தூக்கு கொடுக்கிட்ட. பரிமளா வீட்டுக்கா? நான் எங்க பரிமளா வீட்டுக்கு போறேன்? நான் கடையில் போய் தான் வாங்க போறேன். ஏண்டியா பரிமளா தான் பசும்பால் விற்கிது, அங்கே வாங்கிக்க வேண்டியது தானே? எதுக்கு கடையில் பேக்கெட் பால்லாம் வாங்குற?
ஏக்கா இன்னும் ஒரு வாரத்தில் ரெண்டு வாரத்தில் எங்கள் மாடு கண்ணு போட்டுரும். அதுக்கப்புறம் எங்கள் வீட்டில் இருக்க பாலை நான் யூஸ் பண்ணிக்க போகிறேன். நான் பரிமளா கிட்ட போய் நான் எங்கேருந்து வாங்குறது? இப்போ ஒரு பத்து நாளைக்கு இருபது நாளைக்கு மட்டும் கொடுனா அது ஓவரா சீன்லாம் போடும். பத்தாயிரத்துக்கு பச்சை தண்ணி மாதிரி பால் தரும். அது கொடுக்குற பால்லாம் வந்து எனக்கு கட்டுப்படி ஆகாது. எனக்கு கடையில் ஒரு பாக்கெட் பால் வாங்கினா வச்சுக்கேன், ஒரு அரை லிட்டர் பால் வாங்கினா ஒரு ரெண்டு லிட்டர் தண்ணி ஊற்றி காய்ச்சி வச்சுப்பேன். காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் பத்து வாட்டி என் மாமியார் வேறு டீ கேட்கும், நான் வேறு டீ குடிப்பேன். ஆ எனக்கு வந்து தண்ணி ஊற்ற நான் வேறு வளர்த்துக்கு கடை பால் தான் கரெக்டாக இருக்கும். பரிமளா கிட்ட வாங்கினா வச்சுக்கேன் ஒரு பொட்டு தண்ணி கூட ஊற்ற முடியாது. ஏற்கனவே தண்ணி ஊற்றி தான் கொடுக்கும் இல்லையா? நீ போய் வாங்கிக்கோங்க, போயிட்டு கடையில் போய் தான் வாங்குறேன். நீ எல்லாம் சொல்கிற பட்சம் கேட்க மாட்டேன். பசுமால் தானே உடம்புக்கு நல்லது, பேக்கெட் பால் கெமிக்கல் பால் ரீ. ஒரு வாரத்துக்கு தானே மாடு கண்ணு போட்டோம், அதுக்கப்புறம் நானே கொடுக்குற மாதிரி ஊரில் இருக்க எல்லாருக்கும் பால். சரி போய் பால் வாங்கி வந்துட்டு காய் போட்டு எழுப்பணும். டீ தூள் இருக்குதா காப்பி தூள் இருக்குதா? ரெண்டுமே வாங்கி நம்மளுக்கு. ஏண்டி எனக்கு கூட அப்படியே பத்து ரூபாய் காப்பி தூள் ஒன்று வாங்கினாடி. ம் வாங்கினா வேணாம். இம்மா எனக்கு நூறு நாள் வேலை இருக்குன்னு சொல்லிச்சு மீனா, மறந்து போயிட்டேன். ஏக்கா என்னடி காப்பி தூள் காசு வேணுமா? அது இல்லை லூசே, காசு என்கிட்ட இருக்குது. மீனா வந்து இன்னைக்கு நூறு நாள் வேலை இருக்குன்னு சொல்லிச்சு, எட்டு மணிக்கெல்லாம் கிளம்பி வர சொல்லிச்சு. ஏண்டி திடீர் திடீர்னு சொன்னா எப்படி வீட்டில் வேலை இருக்குதுடி, முன்னாடியே சொன்னா தானடியே. வீட்டில் வந்திருக்கு நேற்று செங்கலாம். ஆ எங்கள் மாமியார் தான் சொல்லிட்டு அவங்கள சினிமாக்கு போயிருக்காங்கன்னு ஃபோன் பண்ணியிருக்குது எனக்கு. ஃபோனே வந்தால் கூட ஏதோ அன்னோன் நம்பர் வருதே சொல்லிட்டு நான் எடுக்கவே இல்லை. அதான் பண்ணியிருந்துருக்குது. வேலை இருக்குதான், எட்டு மணிக்கு தான் சொல்லிடுது. சீக்கிரம் கிளம்பு. எட்டு மணிக்கெல்லாம் இங்கேருந்து கிளம்புறது, ஒன்பது மணிக்கு கிளம்பலாம். இப்போ பார்த்தாலும் இதுக்கு இதே வேலை, எட்டு மணிக்கு எட்டு மணிக்கு எட்டு மணிக்கு வேலை விட்டு விட்டு நம்ம ஓடி போனோம்னு வச்சுக்கேன், அங்கே வந்து எல்லாரும் ஒன்பது மணிக்கு தான் வருவாங்க. நம்ம தான் ஊருக்கு முன்னே போய் அங்கே உட்காந்துருக்கணும். ம் இதே வேலை தான் அதுக்கு. சரி நான் போயிட்டு பால் வாங்கிட்டு காய் போட்டு வேலையை பார்க்குறேன். மதியத்துக்கு என்ன சாப்பாடு செய்யுதுன்னு தெரியல. நம்ம மட்டும் இருந்தாலும் ஏதாவது கலரிக்கலாம். நாத்தனார் நாத்தனார் வீட்டு எல்லாம் வந்துக்குதுங்க, என்னத்த பண்ணுறதுன்னு தெரியல. புளி சாதம் கலர் இல்லாமல். சரி காலையில் இட்லி சாப்பிட்டு நம்ம போகலாம். மாமியார் என்ன செஞ்சு வைக்க சொல்லலாம், செஞ்சு வைக்குங்க. கடையில் கீழே வாங்கி சிக்கன் மீன் ஏதாவது செஞ்சு வைக்குங்க, வந்து நம்ம மதியம் சாப்பிட்டுக்கலாம். ஏண்டி அப்படியே ஒரு பத்து ரூபாய் டீ தூள் ஒன்று வாங்கி வந்துடுறே. என்கிட்ட பத்து ரூபாய் தான் இருக்குது, காப்பி தூள் மட்டும் வேணாரே, டீ தூள் அப்புறம் வாங்கிக்கோ. கொஞ்சம் பிசினாரியாச்சே, இந்த பத்து ரூபா காப்பி தூள் வேணும்னு தரேன்னு சொன்னது பெரிய விஷயம். இல்லை டீ தூள் வேணாம் சொன்னா எங்கேருந்து வேணுவா? பார்த்தீங்களா என் வீட்டுக்காரர் வந்து ஏன் லேட்டாக வந்து சினிமாக்கு போயிட்டு ஏன் லேட்டாக போ சினிமாக்கு போனீங்க அப்படின்னு தான் கேட்டார். என்ன அடிச்சு மண்டே உடச்சிட்டாரா, குளத்துல போய் விழுந்துட்டுனா குட்டையில போய் விழுந்துட்டுனா என்னென்ன பேசுகிறாங்க பார்த்தீங்களா? ம் அதுக்கு தான் வீட்டில் எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் நம்ம பார்த்துறது நமக்கு நல்லது. லேசாக ஒரு பிரச்சனை திட்டினார் அவரு, அவ்வளோதான். இதை பார்த்தீங்களா எவ்வளோ தூரம் கொண்டு போயிட்டாங்க. சரி நீங்கள் என்ன பண்ணுவீங்க? டைம் ஆயிடுச்சு, போய் பால் வேணாந்துட்டு அவர் காப்பி போட்டு எழுப்பணும். மாமா எழுந்துட்டாரு பொழுது. சோ இன்னும் பாலே வேணாம் இல்லையே. கோமதி வீட்டுக்காரன் அவ்வளோ மோசமானவனா? நான் நல்லவனா நினச்சிட்டு இருந்தேன் தன்னாலா.
எப்பவுமே பார்க்க பூனை மாதிரி இருக்கவங்கள நம்பவே கூடாதுக்கா, மோசமானவங்களா இருக்காங்க.
கோமதி வந்து வாய் இல்லாத பூச்சாச்சே, அவளே அவன் அடிச்சிருக்கானா அவன் எவ்வளோ மோசமானவனா இருப்பான் பார்த்துக்கோ. ஆ கோமதி வேற எனக்கு ஒரு இருபது நாள் பால் காசு தரணும். அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டாளா என்னன்னு தெரியல, போய் பார்த்துன்னு வரட்டுமா நானு?
சரி சரி, ஃபோன் பண்ணி கேளு, காசு இருந்தால் அமுச்சு விடுவா.
ஆமாம் ஆமாம், அந்த பூனை மண்டை என் வீட்டில் தான் இருப்பான். போனால் எனக்கு கூட பயமாக இருக்குது அவனை பார்க்கறதுக்கு. ஃபோன் பண்ணி கேட்டேன், காசுலாம் வாங்கிடணும். இது கூட எப்போ வருவாளோ வருவாளோ வரமாட்டாளோ, டைவர்ஸ் வாங்கி அம்மா வீட்லேயே இருந்து என்னன்னு தெரியல. எனக்கு ஒரே ஒரு வருத்தம் தாண்டி, கோமதியை பிறந்ததுக்கு பதிலாக ராதிகா அவன் வீட்டுக்காரன் பிறந்ததுன்னா வச்சுக்க கொஞ்சம் நிம்மதியாக இருந்திருக்கும், கொஞ்சம் சந்தோஷமாவது இருந்திருக்கும். அதுக்கு தான் வாய் அதிகம், கொஞ்சம் நெஞ்ச வாய் கிடையாது. கோமதியை போய் அடிச்சுக்கிறான் பார் வீட்டுக்காரன்.
ஆமாக்கா ஆமாக்கா, நான் கூட அதான்க்கா நினச்சேன். ராதிகாவுக்கு தான் வாய் ஜாஸ்தி, அவங்க வீட்டுக்காரன் தான் பிறந்திருப்பான்னு நினச்சேன். கடைசியில் பார்த்தா கோமதி பிறந்து அமுச்சிருக்கான் வீட்டுக்காரன். நீயும் கோமதி தானே ரொம்ப ஃப்ரெண்டு, அதான் உங்ககிட்ட சொல்லிட்டு போலான்னு வந்தேன். சரிக்கா, கடையில் போய் தேங்காய் வாங்கி போய் வீட்டில் போய் சட்னி அரைக்கணும், டைம் ஆகி போச்சு. பசங்க வர ஸ்கூல் டைம் ஆகி போச்சுன்னுங்க.
வீட்டுக்கார வர திட்டு வர தூரம். இன்னும் யார் வீட்டில் போய் சொல்லலை? இன்னும் பெரிய பொண்ணு கீதா அவங்களுக்குலாம் வேற சொல்லலையே. ஐயோ, இதுங்களுக்குலாம் சொல்லி முடிச்சுட்டு போகிறதுக்குள்ள பசங்களாம் ஸ்கூல் கிளம்பியே போயிடுங்க போல இருக்க.
ச்சே, கோமதி குடும்பம் எவ்வளோ நல்லா இருந்தது. ஆ அதை போய் இது மாதிரி பண்ணிட்டாங்களே. இந்த ராதிகா எதுக்கு கோமதியை சினிமா கூட்டின்னு போனா? அவன் மட்டும் போயிட்டு வர வேண்டியது தானே. அவ்வளோதான் கேட்க மேக்க ஆள் கிடையாது. அவங்க மாமியாரும் இதை ஒரு கேள்வி கேட்காது, புருஷனும் ஒரு கேள்வி கேட்க மாட்டான். இவ போக வேண்டியது தானே. கோமதி எதுக்கு கூட்டின்னு போனா? அவளால தான் அந்த குடும்பமே நாஸ்தி ஆகுது. எப்போ இட்டுன்னு வந்து அவ வீட்டு பக்கத்தில் வச்சாலோ அன்னையிலேருந்து அவளுக்கு பிரச்சனை தான். சரி, ஃபோன் பண்ணி காசு கேட்கலாம், பால் காசு. ஒரு வாரம் திரும்பி வந்துருவாளா? வெயிட் பண்ணி பார்க்கலாமா ஒரு ரெண்டு நாளைக்கு? வெயிட் பண்ணலாம். அவள் எப்பயுமே மாதம் மாதம் கரெக்டாக கொடுத்துருவா காசு. ஆமாம், அவளோட ம மனசு நல்ல மனசு, ஏமாத்தலாம் மாட்டா. வெயிட் பண்ணி பார்க்கலாம், வந்தால் கூட வந்துருவா. ஹை ஹை, கொஞ்சம் தள்ளி நில்லு, தலையில அள்ளி போடலாம். வாயிலாத பூச்சி போய் அடிச்சுக்கிறான் பாரு, அவன் கையை உடைச்சு அடுப்புல வைக்கன்னு மனசே ஆற மாட்டேதுமா.
பரிமளா, தோட்டத்துக்கு கிளம்புறேன்டி நானே. போய் தண்ணி விடணும் வெயில் வரதுக்கு முன்னாடி. மதியத்துக்கு சாப்பாடு எடுத்துன்னு வந்துரு.
மத்தியானம் சாப்பாடு தானே எடுத்துட்டு வந்து கொடுக்குறேன், அதுக்கு தானே நான் இருக்கிறேன். இந்த வீட்டுக்கு ஒரு வேலைக்காரியாவும் உங்களுக்கு வந்து பணிவிடை செய்யறதுக்கு ஒரு வேலை ஆளாவும் தானே இருக்கிறேன் நானே.
இப்போ நான் என்ன கேட்டுட்டேன், நீ இப்படி ஆடுறா?
எங்களுக்கும் தனியாக எந்த ஒரு சந்தோஷமா நாங்கள் வச்சுக்க கூடாது. ஒரு சினிமாக்கு போகக்கூடாது, ஒரு கோவிலுக்கு போகக்கூடாது, ஒரு பீச்சுக்கு போகக்கூடாது, எங்கேயும் போகக்கூடாது. உங்களுக்கு வேலை செஞ்சுக்கினே தான் நாங்கள் காலத்தை கழிக்கணும். எங்களுக்குன்னு ஒரு சுதந்திரம் எதுவுமே கிடையாதுல்ல. சோறு தானே நான் எடுத்து வந்து கொடுக்குறேன், போங்க. அதை விட்டு எனக்கு வேற வேலை இருக்குது. தலையில் என்ன தடவை கூட தலையை வர முடியல. ஏன் தலை பாரு எப்படி கிடக்குது எனக்கு. உங்களுக்கு வேலை செய்யறதுக்கே எனக்கு சரியா இருக்குது, உனக்கும் உங்க பசங்களுக்கும்.
ஏன்டி இப்படி கத்துற? மதியம் சாப்பாடு எடுத்துன்னு வந்து தர தர முடிஞ்சா கொடு, இல்லைன்னா மதியம் நான் வந்து சாப்பிட்டு போறேன். இதுக்கு ஏன் இப்படி ஆடின்னு இருக்கா?
வாயில்லாத பூச்சியா இருக்கிறதுனால தான் எல்லாரும் ஈஸியாக அடிச்சிடுறாங்க. ஆ இந்த கோமதி பாவம், நேற்று சினிமாக்கு போயிட்டு வந்திருக்கா. அவன் வீட்டுக்கார சண்டை போட்டு அந்த மண்டையை உடச்சி அவங்க அம்மா வீட்டுக்கு துரத்தி விட்டுருக்கான். நைட்டு நடு ராத்திரில போயிருக்கிறா ரெண்டு பொம்பளை பசங்களை கூட்டுன்னு. இதெல்லாம் அநியாயம், கேட்கறதுக்கு யாருமே ஆள் கிடையாது. பொம்பளைங்கன்னா அவ்வளோ கிள்ளிக்கிற மாதிரி இருக்குல்ல உங்களுக்கு.
நானும்மா நானும் அந்த மாதிரி பண்ற ஆள்லாம் கிடையாது. அவன் அடிக்கலாம் மாட்டானே. எது வந்தாலும் வாய் பேச்சு தான். அவன் என்னைக்கும் யார்ட்டையும் சண்டையே போட கிடையாது. பொண்டாட்டி கூட அடிக்க மாட்டானே, செல்லமா தானே பார்த்துப்பான்.
ஓ, ஆம்பளைங்கன்னா உங்க தேவை முடிஞ்சதான் மற்றவங்களாம் வந்து கால் துடைக்கிற துணி மாதிரி தானே பாக்குறீங்க. உங்களுக்கு வேலை ஆகணும்னா மட்டும் செல்ல நீங்க, ஆ கிளி நீங்க, மணி நீங்க, எல்லாம் நீங்க. உங்களுக்கு வேலை முடிஞ்சிச்சுன்னா மதிக்கவே மாட்டீங்க. உங்களை பத்தி எனக்கு தெரியாதா?
ஐயோ, இவகிட்ட நம்மளால பேச முடியாது போல இருக்கு. நம்ம கிளம்பலாம். சாப்பாடு எடுத்து வந்து கொடுத்தா சாப்பாடு இல்லைன்னா வந்து சாப்பிட்டு போகலாம். சரிம்மா, நான் கிளம்புறேன்.
ஐயோ, இங்க நான் பேசியிருந்தானே வேணி பாட்டுன்னு கிளம்பலான்ற. கோமதி போய் பார்த்துட்டு வரலாமா?
ஏம்மா, ஒரு ஒரு வீட்டில் ஒரு ஒரு பிரச்சனை இருக்கும், அதெல்லாம் போய் நம்ம தலையிடலாமா? கோமதி வேற அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருக்குன்னு சொல்றேன். நம்ம எங்க அங்கே போக முடியும்? அவங்க வீடு தெரியுமா உனக்கு?
அவங்க ஊர் தெரியும், அங்கதான் என் சித்தி பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கோம். அங்கே போய் அவகிட்ட கேட்டா காமிப்பா கோமதியோட அம்மா வீடு.
கத்திரிக்காய் செடியெல்லாம் போட்டிருக்கோம்ல, அதுக்கெல்லாம் தண்ணி விடணும், வேலை வேற இருக்குது. வெயில் வந்துச்சுன்னா கஷ்டமாயிடும். நான் சீக்கிரமாக போயிட்டு அந்த வேலையை பார்க்கலான்னு பார்த்தேன். நீ வேற கோமதி வீட்டுக்கு போடான்னு வேற சொல்கிற. நேற்று கூட தண்ணி விடவே இல்லை, கொஞ்சம் வெளியில் போயிட்டேன். நம்ம வேணா நாளைக்கு போகலாமா?
யோ, உன்னெல்லாம் ஒரு மனுஷன் நம்பி உங்ககிட்ட பேசினேன் பாத்தியா? போ, வேலையை போய் பாரு, நானே பஸ் ஏறி போய் பார்த்துக்கிறேன். சி, உனக்கிட்ட என்னத்துக்கு தான் நம்ம வாழ்ந்துட்டு கிடக்குறோன்னு தெரியல. எல்லா ஆம்பளைங்களும் ஒரே மாதிரி தானே? என்னைக்கு பொண்டாட்டிங்க மதிச்சிருக்காங்க?
சரி, முடிஞ்சா மத்தியானம் போகலாம்.
யோ, நானே போய்க்கிறேன், வேலையை போய் பாரு போ.
எப்படியாவது போட்டு நம்ம வேலையை போய் பார்க்கலாம்.
விட்டா போதும், நீ எப்படி ஓடுறான் பாரு. பரிமளாக்கா, யாரு? கோமதி கல்லு மாதிரி வந்து நிக்கிறா. அவங்க வீட்டுக்காரன் அடிச்சு மண்டையை ஓட்டுட்டா, வீட்டை விட்டு போயிட்டா, அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டான்னு சொன்னா அவ மீனா. இவன் என்ன பால் வாங்குறதுக்கு தூக்கு வாங்கிட்டு வந்து நின்னுக்கா? என்ன காட்டி பாக்குறீங்க? அது ஒண்ணும் இல்லடி. உங்க அம்மா வீட்டுல இருந்து இப்பதான் வரியா? என்னது அம்மா வீட்டுல இருந்து வரியா? நான் எங்க வீட்டுல இருந்து தாங்க வரேன். அம்மா வீட்டுக்கு நான் எங்க போனேன்? போன வாரம் போனேன், வந்துட்டேன் மறுநாள். சரி சரி, நீ நல்லா தானே இருக்கிற? ஆ, நான் நல்லா தான் இருக்கிறேன். எனக்கு உடம்புக்கு எதுவுமே இல்லையா, நல்லா தான் இருக்கேன். சரி, பால் வாங்க வந்தியா? ஆமாக்கா, எனக்கு எழுந்துக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகி போச்சு. நைட்டு சினிமாக்கு போயிட்டு வந்தோமா, ஆ வந்து கதை பேசினே இருந்ததுங்க பசங்க, தூங்கத்துக்கு லேட் ஆகி போச்சு. அதனால காலையில எழுந்துக்கிறதுக்கும் லேட் ஆகி போச்சு. வாசல் பெருக்கி கோலம் வச்சுட்டு ஓடி வரேன் பால் வாங்குறதுக்கு. அவருக்கு வேற காய் போட்டு தரணும், டைம் ஆகி போச்சு. கொஞ்சம் சீக்கிரமா கொடுக்குறீங்களா? சரிம்மா, தூக்கு கொடு. ம், இந்தாங்க. இந்த மீனா என்னென்னமோ சொன்னா, அதுக்கு தான் யார் பேச்சையும் கேட்கக்கூடாது போல இருக்கு. ஏன் இப்படி பேய் அந்த மாதிரி இருக்குதே? உடம்புக்கு எதுவும் சரியில்லையா? ஏம்மா, எனக்கு தலை சுத்துற மாதிரி இருக்குது. இனிமே எவ்வளவு வீட்டு பக்கம் வரட்டும் கதை பேசுறதுக்கு, வாயிலே அப்படியே அம்மிக்கல் எடுத்து கொடுத்துறேன் பாரு. ஒண்ணுன்னா ஒன்பதுன்ட்டு போயிடுறாளுங்க. அமைதி அடிச்சு மண்டே உடச்சிட்டாங்கன்னா குத்துக்களவே வந்து நின்று இருக்குது. ஏக்கா கொஞ்சம் சீக்கிரமா வாக்கா, டைம் ஆகுதே. ஆ, இந்த வர கோமதி. முருங்கைக்கீரை நல்லா பச்சை பச்சையா இருக்குது. ம், கொஞ்சம் கேட்டு உடச்சி எடுத்துன்னு போலாமா? முருங்கை பூவும் பிஞ்சு மாதிரி இருக்குதே, எப்படி உடைக்கிறது? சரி சரி, கொஞ்ச நாள் போட்டோம், முருங்கை வேணா வாங்கி போலாம். இந்த கோமதி. ம், கொடுக்கா. சரிக்கா. மரத்துல நிறைய முருங்கக்காய் இருக்குதேக்கா, அறுத்து எடுத்து எடுத்துன்னு வருவீங்களே விற்கிறதுக்கு, எடுத்துன்னு வரலையா? ஆ, கொஞ்சம் வேலையா இருந்த மாதிரி என்னால முத்தி போகிற ஸ்டேஜில் இருக்குல்ல, இன்னைக்கே பறிச்சாதான் உண்டு. நாளைக்கெல்லாம் வச்சிருந்தா வச்சுக்கேன் அது முத்தி போயிடும். வீட்டுக்கார மதியம் சாப்பாடு வருவாரு, அவர்கிட்ட தான் சொல்லி இருக்கணும். சரிக்கா, அவங்க வீட்டுக்கார என்ன நல்லா வாசனையா இருக்கும், அதான் நீ எத்தனை தருவேன் தருவேன்னு பார்த்தா எத்தனையே வரல. ஆ, இப்போ அறுத்து கொடுத்தேன்னு வச்சுக்கேன், நான் போய் சாம்பார் வச்சிருவேன். இப்போ எங்கம்மா நான் இருக்கிறது? மதியம் என் வீட்டுக்காரர் வந்தால் தான் இருக்க சொல்லணும். வேற இல்லை, வேலை வேற இருக்குது, பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பணுமா காலேஜுக்கு, அதான் பார்க்கணும். இல்லைன்னா இப்போ அறுத்து கொடுத்துருவேன். சரிக்கா, மதியமாக தான் அறுத்து எடுத்துன்னு வந்து கொடு. நைட்டுக்காக செஞ்சுக்கிறேன். கத்திரிக்காய் கொஞ்சம் இருக்குது, அம்மா கிட்ட வந்து கொடுத்தாங்க. கத்திரிக்காய் முருங்கக்காய் போட்டு சாம்பார் வச்சு வச்சுக்க நல்லா வாசனையாக இருக்கும் சொல்லிட்டு தான் கேட்டேன். எத்தனை ஒரு ரெண்டு கட்டை எடுத்துன்னு வரேன். ஆ சரி கோமதி, எடுத்துன்னு வரேன். உடம்பு கிடம்பு எதுனா சரியில்லைன்னா ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வாக்கா, கண்ணு மூஞ்சிலாம் ஏன் ஆன இருக்குதே? இது லைட்டாக ஜுரம் அடிக்கிற மாதிரி இருக்கு, வேற ஒன்றும் இல்லை. சரி சரி, கண்ட மாத்திரை எல்லாம் வாங்கி போடாதேன்னு. ஹாஸ்பிட்டலுக்கு போனோன்னா ஊசி போடுவாங்க, இல்லைன்னா டாக்டர் மருந்து மாத்திரை எழுதி தருவாங்க, அதை போடு. கண்டதெல்லாம் வாங்கி போ சாப்பிட்டு உடம்பு கெடுத்துக்காத. நல்லா இருக்கிற வரைக்கும் தான் நம்மளுக்கு மதிப்பு மரியாதை, நல்லா இருக்கிற வரைக்கும் தான் இவங்களுக்கு தான் நம்ம வேலை செய்ய முடியும். நம்ம கொஞ்சம் உடம்பு சரியில்லை சொல்லிட்டு படுத்துட்டோன்னு வச்சுக்கேன், அவ்வளோதான், நம்ம மதிக்கவே மாட்டாங்க. நீ சொல்றதும் சரிதான், உடம்பு என்னன்னு பார்க்கணும். மீனா வந்து போனதுலேருந்து தான் இப்படி இருக்கு. சரிக்கா, டைம் ஆச்சுக்கா, அவரை வேணா வேலைக்கு அனுப்பணும். மொத்தமா முருங்கை மறக்காம எடுத்துன்னு வேணா. ஒரு ஒரு ரெண்டு மணிக்கா வருவியா? இன்னைக்கு நூறு நாள் வேலை இருக்கு சொன்னாங்களேக்கா, வரலையா நீ?
ஆமால மீனா அது வேற சொல்லிட்டு போச்சு. ஆமாண்டி, வேலைக்கு வரும்போது வேணா அத்தை மாட்டு முருங்காவே. அப்போ மட்டும் எப்படியா இருப்பேன்? உங்க வீட்டுக்கார மதியம் தானே வருவாரு சாப்பிட்றதுக்கு, அப்போ தானே அத்தை வருவேன். ஏமா என் பையன் தூங்கி இருந்தா உள்ள, அவனை எழுப்பியாவது அறுத்து எடுத்துன்னு வரேன். மூணு நாள் வேலைக்கு வந்தாலாவது ஆளுக்கு ரெண்டு ரெண்டு கட்டு வாங்குவாங்க, கொஞ்சம் வியாபாரம் ஆகும். அறுத்து எடுத்துன்னு வரேன். அப்புறம் இல்லைன்னா தெரு தெருவா போய் நான் தான் வித்துட்டு வரணும். சரி ஏதோ ஒன்று பண்ணு, முதல்ல ஹாஸ்பிட்டலுக்கு போய் உடம்பு பாரு. கண்ணு மூஞ்சிலாம் பார்க்கும்போதே பயமா இருக்குது, ஆன இருக்குது பாரு. சரிடி. அப்படியே நாட்டுக்கோழி முட்டை கூட ஒரு பத்து எத்தனை வாண்ணே. அது சாயங்காலமா தானே எத்தனை முடியும், வேலைக்கு எத்தனை முடியாது, உடஞ்சிரும். சரி சாயங்காலமா தான் எடுத்துட்டு வந்து கொடு. இப்போ இருந்தா கூட கொடு, எடுத்துன்னு போறேன். இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு தண்ணி விட முட்டை. நீ சாயங்காலம் எத்தனை நைட்டுக்கு தான் வேணும். நீ சாயங்காலம் எடுத்து வந்து கொடு. ரெண்டு முட்டையை உடச்சே வாயில ஊற்றியே குடி, உடம்பு நல்லா ஆரோக்கியமா வச்சுக்கோ. அது எப்படி எலும்பு தோலுமா இருக்கிற பாரு. முட்டையை விற்று பணம் ஆக்கிறத மட்டும் குறியா இருக்காத, சாப்பிடு. ஒரு ரெண்டு முட்டை சாப்பிட்றதுனால ஒன்றும் ஒன்று குறைஞ்சு போயிடாது. ம் சரிடி சரிடி. சரி டைம் ஆச்சு, இன்னும் நான் சாப்பாடு வேற செய்யணும். முருங்கை நல்லா பச்சை பச்சை இருக்குது, அறுத்து கொடு சாம்பார் வைக்கிறதுன்னு சொன்னா ஆ வேலைக்கு எடுத்துன்னு வரேன், மத்தியானம் எடுத்துன்னு வரேன்னு சொல்லி ஏமாத்தினா இருக்குது. இவன் இந்த பசங்க வர எழுந்துதுங்களா லேட் இல்லை, காலேஜுக்கு வர டைம் ஆகி போச்சே. ஒரு நாள் கொஞ்சம் லேட்டாக எழுந்தா என்னென்ன ஆசைப்பட வேண்டியதா இருக்குது பாரு. காலை சுத்தனி ஊற்றி ஓட வேண்டியதா இருக்குது. ஏம்மா இவ குத்து கல்லு மாதிரி இருக்கிறா, அந்த மீன் என்ன சொல்லிட்டு போனா, அச்சு மண்டையை உடச்சிட்டாங்க, ஏதோ குளத்துல விழறம் போனா அம்மா வீட்டுக்கு போனான்னாங்க. இது இங்கே தான் இருக்குது. எவ சொல்றதே நம்பக்கூடாது. எவ்வளவு வீட்டு பக்கம் வரட்டும் இனிமே அந்த கதையை தூக்கினேன் விட்டு கட்டையத்து நான் தான் மண்டையை போட போறேன் எல்லாரையும்.
அந்த நாலு முடி சொன்னது உண்மையாக மட்டும் இருக்கட்டும். இன்னைக்கு பாரு என்ன நடக்குதுன்னு.
பாவம்ல கோமதி அக்கா, நைட்டு பசங்க கூட எப்படி போச்சுன்னு தெரியலையே.
அவங்க வீட்டுக்காரர் இன்னைக்கு நம்ம கேட்குற கேள்வியில இனிமே அவர் கை நீட்டி யாரையும் அடிக்கக்கூடாது.
என் வீட்டுக்காரர் கூட என்ன திட்டுவாரு, ஆனா இந்த நாள் வரைக்கும் ஒரு நாள் கூட அடிச்சதே இல்லை பெரிய பொண்ணு.
ஆமா, என் வீட்டுக்காரர் நான் தான் அடிப்பேனே தவிர அவர் என்ன அடிக்கவே மாட்டாரு. எவ்வளோ தைரியம் தான் கோமதி மேலே கை வச்சிருப்பாரு.
கூப்பிடு பெரிய பொண்ணு அவரை, நல்ல நாள் கேள்வி கேட்டுட்டு போலாம். நம்ம கேட்குற கேள்வியில அவரே போயிட்டு கோமதி அக்காவையும் பசங்களையும் கூட்டிட்டு வரணும்.
அது வேற நைட்டே கிளம்பி போச்சுன்னு சொன்னாங்க. ஆ இந்நேரம் க- குளத்துல குள குட்டையில எங்கன்னா விழுந்து போச்சா இல்லை அவங்க அம்மா வீட்டுக்கு போச்சான்னு தெரியலையே. அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருந்தா அவங்க அண்ணன் நல்லா தான் பார்த்துப்பாரு. கடவுளே, கோமதி அக்காக்கும் பசங்களுக்கு எதுவும் ஆயிருக்கக்கூடாது.
சரி சரி அழுவாத, அவரை குரல் கொடு, வெளியில வர சொல்ல அவர் முதல்ல.
என்னால் அதையும் நிப்பாட்டவே முடியல.
அழுவாத அழுவாத, கண்ட்ரோல் your self.
Gomathi அக்கா நம்மளுக்கு எப்படி வித விதமாக சமைச்சு போட்டுருக்கு. ஆ, எங்க போனாலும் நம்மளை கூட்டுன்னு போவோம் வேலைக்கு. அது கூட போனால் எவ்வளோ ஜாலியாக இருக்கும். ஆ இந்த ராதிகா ராதா பண்ணிச்சு தெரியலையே இந்த இவ்வளோ சம்பவம் நடக்கும்போது.
அது நல்லா மூக்க முட்டை சாப்பிட்டுட்டு நல்லா மல்லாக்க படுத்து தூங்கியிருக்கோம். இப்போ கூட எழுந்ததா இல்லையான்னு தெரியல. அது எப்படின்னா போட்டோம், நீ முதல்ல குரல் கொடுத்து கூப்பிட்டு வெளியில வர சொல்ல அந்த மனுஷனை.
யோ, யார் யா வீட்டில்?
ம் அப்படிதான்.
கூப்பிடுறேன், காது கேட்கல உனக்கு? வெளியில வா.
அழுவாம கூப்பிடு பெரிய பொண்ணு.
என்னால் அழிய நிப்பாட்டவே முடியல.
சரி சரி, கோமதி அக்கா எதுவும் ஆயிருக்காது. நம்ம வண்டி எடுத்துன்னு போயிட்டு கோமதி அக்கா அவங்க அம்மா வீட்டுல இருந்து போய் பார்க்கலாம்.
காலையிலேருந்து ஃபோன் பண்ணாலும் எடுக்கவே இல்லை. அது பாவம் அது.
அவரோட புருஷன் இன்னைக்கு நம்ம ஒன்று இல்லைன்னு ஆக்கிட்டு தான் போறோம் இங்கிருந்து.
யோ, வெளியே வாயா. எவ்வளோ நேரம் கூப்பிடுங்க? உள்ள வந்து என்ன பண்ணிருக்கா?
நீங்க தானே? நான் யாரோ நினைச்சேம்மா. வாங்க வாங்க, உள்ள வாங்க.
யோ, நாங்க என்ன உங்க வீட்டில் விருந்து சாப்பிட்றதுக்கு வந்திருக்கோம்? கோமதி அக்கா எதுக்கு அடிச்சனே?
என்னது கோமதி என்ன ஆச்சுனா? உங்களுக்கு ஏமா சொன்னது?
யோ, யார் சொன்னாங்களோ எவங்க சொன்னாங்களோ, நீ எப்படியா கை வைக்கலாம் எங்க அக்கா மேல?
எது யோவா?
ஆமாயா, ஒரு பொம்பளைய கை நீட்டி அடிச்சிருக்கிற, பத்தாவதுக்கு விட்டு கட்ட எடுத்து மண்டியை பொழந்துருக்கிற. உனக்குலாம் என்ன மரியாதை?
ஏமா எது வேணாலும் தெரிஞ்சு பேசு.
எல்லாம் தெரிஞ்சுட்டு வந்து ஏன் பேசுறேன்?
அப்படிதான் பெரிய பொண்ணு, நல்லா கேளு.
சினிமாக்கு போயிட்டு வந்ததெல்லாம் ஒரு குத்தனே. ஆ விட்டு கட்ட எடுத்து மண்டியை பொழந்துருக்கிற நீ. வாயில அதை பிடிச்சினா எது வேணாலும் பண்ணுவே நீ. உன்னை கேட்க மேக்க ஆள் இல்லைன்னு நினச்சிருக்கேன் நீ. எங்க அக்காக்காக நான் வந்து கேட்பேன்.
பெரிய பொண்ணு நானும் இருக்கேன் கேட்கறதுக்கு, என்ன சொல்லு.
ம் கீதாவும் இருக்கா.
ஏமா நீ என்னமா லூஸ் மாதிரி பேசுனீங்க? உங்க அக்காவை இப்ப யார் அடிச்சாங்க?
யோ, நீ அடிச்சாடியில மண்டை பொழந்து ரத்தம் ஊத்தியே போயிருக்குது. பத்தாவது பசங்களை வேற அனுப்பிச்சு விட்டுருக்குற வீட்டை விட்டு வெளியில போனு. அது கொ- மட்டும் குளத்துலயோ குட்டையிலயோ விழுந்து எதனா ஒன்று ஆயிருந்ததே அவனை நீ ஜெயிலுக்கு போகிறது கன்ஃபார்ம். யாராலையும் தடுக்க முடியாது. நானே உன்னை பிடிச்சிட்டு போய் போலீஸ் ஸ்டேஷன் வரேன் இல்லையான்னு பாரு.
நீ நம்ம என்னென்னமோ சொல்ற?
யோ உண்மையை தான் சொல்கிறேன். நடுராத்திரி எதுக்கு ஆ உன் பொண்டாட்டியும் குழந்தைங்க வெளில அமிச்சு நீ?
நான் எங்கம்மா அமிச்சேன்?
ஊரே பேசின்னு இருக்குது உங்கள் கதையை பற்றி தான். ஆ ஏன் ஒழுங்காக தான் குடும்பம் நடத்துனீங்க? என் குடும்பம் நடத்துறது கஷ்டமா இருக்குதா?
கோமதி அக்கா அது உண்டு, அது வேலை உண்டுன்னு இருக்கும். அதை போய் அடிச்சிருக்காரு இந்த மனுஷன். இந்த மனுஷன் பாக்குறதுக்கே கோவம் கோவமா வருது.
நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ தெரியாது. ஆ கோமதி அக்கா அவங்க அம்மா வீட்டுக்கு போற, அது காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு கோமதி அக்காவையும் பசங்களையும் கூப்பிட்டுன்னு வர. இன்னும் ஒரு மணி நேரத்தில் கோமதி அக்கா எங்கள் வீட்டில் இருக்கணும்.
ரெண்டு பேரும் சரியான கிறுக்கா என்னன்னு தெரியல, மென்டல் என்னன்னு தெரியலையா. அங்க பாரு கோமதி வரா. உள்ள போய் அடிச்சு மண்டையை உடச்சிட்டுனா வீட்டை விட்டு தோத்துட்டு நடுராத்திரி இல்ல. வந்துட்டாங்க காலையில பஞ்சாயத்து பண்றதுக்கு.
ஏண்டி கோமதி அக்கா தண்டி வருது?
ஆமா அதேதான்.
மண்டையில் அடிக்கடி தையல் கீழே எதுவுமே காண வேண்டிய நல்லா தண்டி வருது.
உங்க அக்கா வச்சு நீங்களாச்சு எப்படியே போய் தொலைங்க.
மாமா அது வந்து
காலையில மனுஷனை கிறுக்கனாக்கி விட்டுடுங்க.
என்னைய அந்த நாலு முடி பேச்சு கேட்டு வந்து இந்த மாதிரி ஆகி போச்சேடி.
நம்மளே பிரச்சனையை பெருசாக்கி விட்டுட்டுமோ?
ஐயோ கோமதி வர வருது இங்கே தான்.
சண்டை போட்டிருந்தா கூட அவங்களே பேசியிருந்திருப்பாங்க. நமக்கு பேசின பேச்சுக்க வீட்டுல இன்னும் பெரிய சண்டை நடக்கும் போல இருக்குடி.
ஆமாம் ஆமாம் இன்னைக்கு அடி கன்ஃபார்ம் நினைக்கிறேன் கோமதிக்கு.
இந்த மனுஷன் எப்ப இருந்தாரு, எப்படி முறுக்கின்னு போறாரு? ஏங்க காஃபி போட்டு தர குடிச்சிருப்பாங்க.
உன்னை தேடி வந்திருக்காங்க பாரு, அவங்களுக்கு போட்டு கொடுக்கும் காப்பி.
யாரு நீங்க தானே? ஏன்டி அழுது நிக்கிறீங்க வாசல்ல? காலையில எதுக்கு பழுவுறீங்க? வீட்டுல ஏதாவது சண்டை ஏதாவது பிரச்சனையா? அழுவாதீங்க, நிப்பாட்டுங்க. நீங்க ரெண்டு பேரும் என்னைக்காவது ஒரு நாள் இந்த மாதிரி வந்து நிப்பீங்கன்னு எதிர்பார்த்தேன். ஆனா இவ்வளவு சீக்கிரமா வந்துட்டு இருக்கீங்க. ஏன் உங்க மாமியார் கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிட்டாங்க ரெண்டு பேரியா?
ஏக்கா நீ வேற லூஸ் மாதிரி பேசாதக்கா.
லூசா? நான் தான் லூசா?
உன்னை வந்து நைட்டு மாமா வந்து கட்டையில் அடிச்சு மண்டியில் ரத்தமாக ஊற்றுது உங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டு அப்படின்னு சொன்னாங்க. இல்லைன்னா ஆற்றுல குளத்துல வந்து கிடப்பேன் அப்படின்னு சொன்னாங்க. வந்து பார்த்தா ஆ இந்த பாலம் கையுமா வந்து நின்று நிற்க.
யாடி சொன்னது உங்ககிட்ட அப்படி? அந்த நாலு மணி தாக்கா சொல்லிச்சு. காலையில இருந்து இதே ஒரு வேலையா வச்சு நான் சுத்தி இருக்கிறா. காலையில நூறு கிட்டயோ மீனா கிட்டயோ அப்படிதான் சொல்லியிருக்கான். ராதிகா போய் சண்டை போட்டிருக்கா, எதுக்கு இந்த மாதிரி சொல்லின்னு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இருந்தா மீறி உங்ககிட்ட வந்து சொல்லியிருக்காளா?
ஏக்கா நாங்கள் ரெண்டு பேரும் வீட்டில் தூங்கிருந்தாங்க இருந்தோம். அவள் தான் கதவு தட்டி எழுப்பி இந்த மாதிரி சொல்லிட்டு போனான்.
யார் எது சொன்னாலும் தீர விசாரிச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தானே நம்பணும். அப்படியே நம்பினா இப்படிதான் அழுது தான் நிக்கணும்.
ஏக்கா நாலு முடி சொன்னது மட்டும் உண்மையாக இருந்துன்னு வச்சுக்கேன், நாங்கள் வந்து உன்னை எங்கே தேடுவோம்? உங்கள் அம்மா வீட்டுக்கு போனே இல்லை ஏறி எங்கள் குளத்துல எங்கன்னா விழுந்து கிடக்குறியா? நாங்கள் வந்து உன்னை எங்கே தேடுறது? நீ இருந்தேன்னா நல்லா வித விதமாக சமைச்சு போடுவேன். ஆ உன்னோட சமையலை சாப்பிட்டு தான் நாங்கள் வளரோம். உனக்கு எதுனா உடனே எங்களால் தாங்க முடியுதா?
ம் அப்புறம் யார் எங்களுக்கு பிரியாணிலாம் செஞ்சு தருவா? அதுக்கப்புறம் சாம்பார், காரக்குழம்பு, ரசம், இப்படியே தான் எங்களோட காலம் போயிருக்கும்.
அப்புறம் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், மீன் ஃப்ரை, மீன் குழம்பு, அப்புறம் கருவாடு குழம்பு, இதெல்லாம் யார் எங்களுக்கு ருசியாக சமைச்சு தருவா சொல்லு?
அதானே பார்த்தேன், என் மேல இருக்க பாசத்துல ஒன்றும் நீங்க வரல. ஆ இந்த மாதிரி சமைச்சு போடுவாள், இனிமே நமக்கு யார் சமைச்சு போடுவா, வாய்க்கு ருசியா யார் ஆக்கி போடுவா சொல்லிட்டு ஓடி வந்திருக்கீங்க அதானே?
அது ஒரு பக்கம் உண்மைதான். இருந்தாலும் உன் மேலே பாசம் இல்லாமல் இருக்கும் எங்களுக்கு. இவ்வளோ நாள் ஒன்றும் ஒன்றுமா வாழ்ந்துட்டு திடீர்னு நம்ம கூட இருந்தவங்க ஒருத்தவங்க இல்லைன்னா நமக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கும் தெரியுமா?
சரி சரி, நம்பிட்டேன்டி நம்பிட்டேன்டி.
இந்த நாலு முடியாத காலையில வேஸ்ட்டாக அழுதுட்டோம், தலையா வலிக்குது. அக்கா சீக்கிரமா போயிட்டு நல்லா ஸ்ட்ராங்காக காப்பி போட்டு எடுத்துருவா.
ஆமாக்கா, சக்கரை கொஞ்சம் தூக்கலாம் கொடுக்கா, அப்பதான் தலைவர் டக்குன்னு போகும். <laughs> போட்டு எத்தனை போட்டு எத்தனை ரெண்டு பேரும் அழுதது போதும், நிப்பாட்டுங்க. மூஞ்ச பார்க்க சகிக்கல.
அவ்வளோ மோசமாக இருக்குதே, காட்டு இப்படி. ஆமாம் பார்க்கவே சதிக்கல.
ஆமாண்டி, உன் மூஞ்ச பார்க்கவே சகிக்கல, அழுவாத.
சரி ஆனது ஆச்சு, சீக்கிரம் போய் காப்பி போட்டு எடுத்துருவா.
ம் இப்போ பார்க்கறதுக்கு மூஞ்சி எவ்வளவு அழகா இருக்குது. ஏண்டி வீட்டுல குழந்தை குட்டிங்களுக்கு சாப்பாடு இப்ப ஏதாவது செஞ்சு வச்சீங்களா? இல்ல வீட்டுல ஏதாவது வேலை செஞ்சீங்களா இல்லையா? காலையில இந்த நாலு முடி வச்சு கட்டி வந்துட்டீங்களா?
நாங்கள் என்னைக்கு வீட்டில் வேலை செஞ்சிருக்கோம்? எப்பயுமே எங்கள் மாமியார் தான் செய்வாங்க. இன்னைக்கு அவங்க தான் செய்வாங்க. நீயே சொல்லு, நாங்கள் சமைச்சா யாருன்னா வாயில வைக்க முடியுமா?
எதுக்கு அவங்களுக்குலாம் தண்டனை கொடுக்கணும் சொல்றதா? இப்படி வந்துட்டு அந்த சாக்கட்சி. ஆனா நல்ல பொம்பளைங்கடி நீங்க.
போக்கா போக்கா புகழாதக்கா.
ஏக்கா அப்படியே கொஞ்சம் டிஃபன் எங்களுக்கு சேர்த்து ரெடி பண்ணிட்டேன்னா சாப்பிட்டு போய் அப்புறமா போகிறோம் வீட்டுக்கு. ஏண்டி எனக்கு நூறு நாள் வேலை இருக்குன்னு சொல்றாங்க, வரீங்களா இல்லையா?
அது வேறையா? சரி, அதை முடிச்சுட்டு சாயங்காலமா வீட்டுக்கு போகலாம். மதியம் சாப்பாடு சேர்த்து செஞ்சிருந்தா நல்லா நான்வெஜ்ஜாக செய்ய, ஒரு கருவாடு குழம்பு, ஒரு மீன் குழம்பு, முட்டை அதெல்லாம் செஞ்சு எடுத்துன்னு வா. நாக்குக்கு ருசியாக இருந்தால் தான் வேலை செய்ய முடியும்.
அப்படியே யாரா இருந்தா கூட தொக்கு மாதிரி செஞ்சிருக்கா. ஏண்டி இப்போதான் பொழுதே விடிஞ்சிருக்கு, யாரா யார் எடுத்து வந்து கொடுத்தாங்க எனக்கு நான் உங்களுக்கு செய்யறதுக்கு? அதுவும் வாஸ்தவம் தான். கருவாடு இருந்தா பார்த்துக்கோ. பூகம்பமே வந்தாலும் ஆ நீங்க வாட்டமா சாப்பிட்றது மட்டும் குறையவே குறையாதுல்ல.
சாப்பிட்றதுக்கு தானே இந்த உலகத்தில் பிறந்திருக்கோம். அதை விட்டு நம்மளுக்கு வேற என்ன சந்தோஷம் இருக்குது சொல்லு? ஒரு மனுஷனுக்கு நீ எவ்வளோ வேணா காசு கொடுத்து பாரு, போதுன்னே சொல்ல மாட்டான். ஆ புரியுதா? எது கொடுத்தாலும் போதாது, போதும் போதுன்னே சொல்ல மாட்டான். எதுவுமே போதாது போதுன்னு தான் சொல்லுவான். எவ்வளோ வீடு வந்தாலும் சரி, எவ்வளோ பங்களா வந்தாலும் சரி, போதாது போதாதுன்னு தான் சொல்லுவான். புரியுதா? ஆனால் சாப்பாடு நீ கொடுத்து பாரு, அது மட்டும் தான் போதும், மனசுத்தியோட போதும் அப்படின்னு சொல்லுவான். அதனால சாப்பாடு தான் ரொம்ப முக்கியம் இந்த உலகத்தில். புரியுதா? குழந்தைங்களுக்கு வாட்ட வாட்டமாக ஆக்கி போட வேண்டியது உன் கடமை. குழந்தைங்களா அது யார் தானே யோசிக்கிற? அது நாங்கள் தான்.
ஆமா ஆமா, ரொம்ப சின்ன குழந்தைங்க தான். ஏன் பெரிய பொண்ணு, மாமா வந்து கோமதி வீட்டுக்காரனம்மா அவ்வளோ திட்டி அமிச்சுவேன். நைட்டு வீட்டுக்கு வந்து கோமதி அக்கா வடிப்பாரோ. ஏண்டி அவர் என்னடி கேள்வி கேட்டீங்க நீங்க?
ஒன்றும் இல்லைக்கா, அந்த நானும் இப்படி சொல்லிச்சுல அவங்களை அடிச்சிட்டாரு சொல்லிட்டு, அதனால கொஞ்சம் திட்டினா அது மாமாக்கு கோச்சிங்னு போய் இருந்தாரு. எதுக்கு நீ வந்தியா? அந்த அவங்ககிட்ட சொல்லிட்டு போறாரு, காப்பி போட்டு அவங்களுக்கே கொடு அப்படின்னு சொல்லிட்டு.
சும்மா இருக்க மனுஷனா சீண்டி விட்டு வச்சிருக்கீங்களா? அவரே நைட்டு நடந்ததை மறந்துடுவாரு சொல்லிட்டு நானும் பார்த்துருந்தேன். நீங்க வந்து எரிய இதுல நம்ம எண்ணெய் ஊற்றினாலும் சொன்ன பத்தியா, அந்த மாதிரி ஊற்றி வச்சிருக்கீங்க.
சரி சரி, மாமாவை சமாளிக்கிறதுக்கு உனக்கு தெரியாதா? ஆ மாமாவுக்கு சூப்பராக ஸ்ட்ராங்காக ஒரு காப்பி போட்டு கூட குடிச்சிட்டு ம் சூப்பராக இருக்கு அப்படின்னு சொல்லுவார்.
ஆமா ஆமா, அவர் கோவம் வந்து பேசினா கூட ரொம்ப நல்ல மனுஷன்டி. அவர் நியாயமானது தான் கேட்பாரு. அது கூட கேட்கலன்னா அப்புறம் எப்படி? நாங்கள் நேற்று நைட்டு லேட்டாக வந்தோம் சினிமாக்கு போயிட்டு, நான் அதனால தான் எங்களை வந்து திட்டினார். இல்லைன்னா அவர் என்ன திட்டப்படுறா சொல்லு.
ஆயிரம் தான் அடிச்சாலும் கொண்டாலும் மாமாவை விட்டு கொடுக்குதா பார்த்தியா?